வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஈரான் நாட்டோட அதிபர் ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போயிட்டார். ஒரு நாள் துக்கம் அனுஷ்டிக்கப்படும்னு இந்தியா கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். தேசிய கொடிகள் அரை கம்பத்தில் பறக்கும், அரசு நிகழ்ச்சிகள் ஒரு நாளைக்கு எதுவும் நடக்காதுன்னு இந்தியா கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. விபத்தில் இறந்த ஈரான் அதிபர் திரு இப்ராஹிம் அவர்கள் இந்தியா கூட நல்ல நட்போடு இருந்திருக்காரு. அதனால தான் இந்தியா ஒரு நாள் துக்கம் அனுஷ்டிக்கப்படும்னு இந்தியா கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஈரானில் டேம் கட்டியிருக்காங்க. அந்த டேமில் மின்சார உற்பத்தி நிலையம் கட்டியிருக்காங்க. அதை திறந்து வைக்கிறதுக்காக ஈரான் அதிபர் உட்பட இன்னும் முக்கியமான தலைவர்கள் 4 பேர், மொத்தம் 5 பேர் ஹெலிகாப்டரில் போயிருக்காங்க. போய் அந்த மின் உற்பத்தி நிலையத்தை திறந்து வச்சுட்டாங்க. மின் உற்பத்தி நிலையத்தை திறந்து வைத்த பிறகு மறுபடியும் அங்கிருந்து ஈரானுக்கு புறப்படுறாங்க. ஆனால் போகிற வழியில் வானிலை அறிக்கையில் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதை பொருட்படுத்தாமல் இவங்க எல்லோரும் ஹெலிகாப்டரில் போயிருக்காங்க. ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. பைலட்டோடு சேர்த்து மொத்தம் 8 பேர் விபத்தில் இறந்திருக்காங்க. ஈரான் அதிபர் திரு இப்ராஹிம் அவர்கள் இஸ்லாமியர்களின் மிகப்பெரிய தலைவர். சுற்றி இருந்த எல்லா இஸ்லாமிய நாடுகளும் உதவிக்கு வராங்க. எந்த இடத்துல விபத்துக்குள்ளானதுன்னு எல்லா இஸ்லாமிய நாடுகளும் தேடுறாங்க. ரொம்ப நேரம் கழித்து தான் அந்த இடத்தை கண்டுபிடிக்க முடிந்தது. ஈரான் உட்பட உலக இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ஈரான் அதிபர் இறந்ததற்காக துக்கம் அனுஷ்டிக்கிறாங்க. ஈரான்லேயே சில பேர் இவர் இறந்ததற்காக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எல்லோருக்குமே நல்லவர்களாக இருக்க முடியாது. அதை போலத்தான் இவரை பிடிக்காதவர்களும் சில பேர் இருக்காங்க. அமெரிக்காவின் ஆதிக்கத்தை ஒழிப்பதற்காக உலகத்தில் இருக்கிற எல்லா இஸ்லாமிய நாடுகளையும் ஒன்று இணைக்கணும்னு வலியுறுத்திக்கிட்டு இருந்தார் திரு இப்ராஹிம் அவர்கள். இதற்கு நிறைய இஸ்லாமிய நாடுகள் ஈரான் அதிபருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் இவர் எதிர்ப்பதால் அவங்களுக்கு இவரை பிடிக்காது. ஈரான் அதிபர் இந்தியா கூட நல்ல நட்போடு இருந்திருக்கிறார். இந்தியா ஈரான் கூட சேர்ந்து ஏர்போர்ட் கட்டி கொடுக்கறதா ஒப்பந்தம் போட்டு ஏர்போர்ட் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை அமெரிக்கா எதிர்த்தாங்க. எதிர்ப்பையும் மீறி இந்தியா அவங்களுக்கு ஏர்போர்ட் கட்டி கொடுக்க முன் வந்தாங்க. ஈரான் அதிபர் திரு இப்ராஹிம் அவர்கள் வந்த பிறகு இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் பிஸ்னஸில் நல்ல ஒரு இணக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு நல்ல நட்பின் காரணமாக தான் இந்தியாவில் ஒரு நாள் துக்கம் அனுஷ்டிக்கப்படுகிறது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.